கடகராசி அன்பர்களுக்கு ஆடி மாதத்தில் அற்புதமான மாற்றத்தை சந்திக்க போறீங்க. எதிர்பார்க்காத இடங்கள்லேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் இருந்த கவலை, துன்பம், கஷ்டம் எல்லாம் அடி தகடுபூடாக்கி கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகுது. சூரிய பகவான் உங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த ஆடி மாதம் உங்களுடைய முழு திறமையையும் முழு விதமான ஒரு ஆற்றலையும் பெறக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. நம்மளுடைய கடகராசி நேர்களில் கடன் பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? பழைய கடன் தொல்லை தாங்க முடியல, அப்படி இருந்தாலும் புதுசாக கடனை வாங்கி அந்த கடன்காரன் கொடுத்துட்டேன், கடன்காரங்கள் எங்களை மீண்டும் மீண்டும் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்படியாவது கொஞ்சம் கடன் அடைச்சிட மாட்டேனா, கடன் அடைஞ்சு ஒரு நிம்மதியாக இருந்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்க அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி நாளன்று மறக்காமல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் விரதம் இருந்து, அன்று ஒரு நாள் காலையில் விரதம் இருந்து மதிய வேளையில் படையல் வைத்து சாப்பிட்டீங்க, மனசார விரதம் இருந்து படையல் வைத்து சாப்பிட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு உறுதியாக கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகிறது. பௌர்ணமி அன்னைக்கு மறக்காமல் நம்மளுடைய கடகராசிக்காரங்க விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஆடி பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சக்தியாக இருக்க போகுது. எப்போதுமே கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சக்தி வேணும், ஒரு will power வேணும். தன்னை இயக்கிக்கொள்ள, தன்னை செயல்படுத்த, தனக்காக உருவாக்க எப்பொழுதுமே என்ன பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு துணை எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் மற்றவங்களுக்காக இயங்கும் போது உங்களுக்கு சக்தி தேவையே இல்லை. அப்படியே எனர்ஜி பவரில் ஃபுல்லாக அப்படியே மனசை ஃபுல்லாக ஒப்படைச்சு அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனால் உங்களுக்காக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும், உங்களுடைய குடும்ப நலனுக்காக ஒரு விஷயத்தை செய்யணும்னா மட்டும் என்ன பண்ணுவீங்க, அப்போ உங்கள்கிட்ட எனர்ஜி பவர் இருக்காது. எவ்வளோ தான் பேட்டரியில் சார்ஜ் ஏறும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் சார்ஜ் என்ன ஆகும், உங்களுடைய தேவை வரும்போது பேட்ரி லோ அப்படின்னு ஆயிரும். அப்போ அந்த சூழ்நிலையில் உங்களை நீங்கள் இயக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிங்கன்னா உறுதியாக நான் சொன்ன விரதத்தை க கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி உண்டு. அதே போல் இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா புதிய திட்டங்களை தீட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு பிளான், ஒரு வீடு கட்டுவதோ அல்லது புது புதிதாக ஒரு கம்பெனி உருவாக்குவதோ அல்லது இடமுட்டு இடமாறுவதற்கான ஒரு விஷயமோ அல்லது ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை சேர்வதற்கான செயல்பாடோ, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு புதுசாக ஒரு பிளான் போட போகிறீங்க. அந்த பிளான் உங்களுக்கு உறுதியாக ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கி உங்களுக்கு பேரும் புகழும் கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஆற்றல் உண்டு.
சரி, இவ்வளோ விஷயங்கள் அற்புதத்தை கொடுக்க போது இதில் நம்முடைய கடகராசி பெண்களுக்கு என்ன மாற்றம் உண்டு அப்படின்னா, கடகராசி பெண்களுக்கு உடல் ரீதியான ஏதேனும் பாதிப்புகள் இருக்குது, ரொம்ப ரொம்ப உடல் ரீதியாக பாதிப்பை சந்திச்சிட்டிங்க, நிறைய ஒரு மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ பாதிப்புகள் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, இந்த ஆடி மாதம் நீங்கள் அம்மனுக்கு விரதம் இருந்து நீங்கள் கரெக்டாக உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற அம்மனுக்கு மனசார விரதம் இருந்து நீங்கள் வழிபாடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் உடல் உபாதைகள் உள்ள அத்தனை விதமான பிரச்சனையும் சரியாயிடும். ஐயா, நான் டாக்டரை போய் பார்க்கோம், ஸ்கேன் பண்ணியும் பார்த்துட்டோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் என் மனசுலையும் சரி என் உடலும் சரி ரொம்ப பாதிப்படையுது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களுடைய அருகில் இருக்க இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடை பின்பற்றி அந்த கோயில்களில் கொடுக்கின்ற கூழ் மற்றும் பாயாசம், அதே போல் அவங்க வழிபாடு செஞ்சுட்டு பூஜை செய்து கொடுக்கின்ற அத்தனை விதமான பிரசாதங்களையும் நீங்கள் மனசார வழிபாடு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். நம்மளோட கடகராசிக்காரங்க உடல் வலிமை பெறக்கூடிய ஆற்றல் உறுதியாக ஏற்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, இந்த மாதம் மட்டும் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ புரிஞ்சவங்களோ புரியாதவங்களோ யாராக இருந்தாலும் சரி அவங்க மட்டும் பகைச்சிக்கிறாதீங்க. யாருக்கிட்டையும் எதையும் வெளிப்படையாக சொல்கிறது இல்லை, அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்கள்ட்ட தேவையில்லாத விவாதங்கள் பண்ணுவது எதையும் வச்சுக்கிறாங்க. உங்களுக்கான அற்புதமான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள இந்த மாதத்தை எக்காரணத்தை கொண்டும் யாருக்காச்சும் சாட்சி கையெழுத்து போடுறேன் இல்லை யாருக்காச்சும் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வீணடிக்காமல் உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதங்களை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. பொதுவரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு இருபது சதவீதம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நிறைய நா நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.